Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பிரெட் போண்டா வந்து செய்ய போகிறோங்க. அது பிரெட்டோட வெஜிடபிள் சேர்த்து நல்லா சுவையாக டேஸ்ட்டாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடக்கூடிய வகையில் ரொம்ப பிரமாதமாக செய்ய போகிறோங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பிரெட் போண்டா செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் பிரெட் எடுத்து வச்சுருக்கேங்க. இது இருக்கட்டுங்க. நம்ம அதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டேங்க. இதில் வந்து ஆயில் சேர்த்திக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாங்க. 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பத அளவு வதங்குச்சுன்னா போதுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், செத்திக்கலாம். எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. கூடவே வந்து ஒரு கேரட் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். 5 பீன்ஸ் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது கூடவே ஒரு கப் வந்து முட்டைக்கோஸ் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. காய் வந்து நல்லா வதங்கி வரட்டும். நமக்கு காய் வந்து நல்லா முக்கால் பதம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நான் ஒரு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு இந்த மாதிரி நான் மசிச்சு வச்சுருக்கேங்க. அதாவது ரொம்ப குழைய இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம மசிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி மசிச்சு வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுப்பில் இருந்து எடுத்து கீழே வச்சுட்டோங்க. வச்சுட்டு கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இந்த மசாலா வந்து கொஞ்சம் ஆறட்டுங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம போண்டா செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த ப்ரெட்டில் வந்து இந்த ஓரங்கள் மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சும்மா லைட்டாக கட் பண்ணிங்கனாலே போதும். ஓகேங்களா? பாருங்க, இந்த மாதிரி நம்ம எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த கட் பண்ண பீஸ் வந்து நம்ம அப்படியே ப்ரெட் க்ரம்ஸாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு யூஸ் ஆகும். இப்போ நம்மளுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. அதாவது நம்ம மசாலா, ப்ரெட்டு, ப்ரெட் க்ரம்ஸு எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. இப்போ நம்ம இந்த பீஸ் வந்து நம்ம அப்படியே எடுத்து தண்ணியில் அப்படியே ஒரு டிப் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நீங்கள் போட்டு நினச்சிடக்கூடாது. இப்படி எடுத்துட்டு இதை இப்படி புழிஞ்சுக்கோங்க. நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துருங்க. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் வச்சுக்கலாங்க. ப்ரெட்டு வந்து நீங்கள் பெருசாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா அதிகமாக சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு மீடியமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு பாருங்கள், இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. டக்குன்னு அப்படியே நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு இந்த மாதிரி கலந்துக்கலாங்க. பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதே மாதிரி ரெடி பண்ணி இந்த மாதிரி தட்டில் வச்சுக்கலாங்க. இனி ஒரு பீஸும் ரெடி பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? தண்ணி மட்டும் நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. மசாலாவை வந்து ப்ரெட்டில் இந்த அளவுக்கு வச்சு சேர்த்திட்டு அப்படியே ஓரங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. சேர்த்து எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இதை அப்படியே நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஓரங்கள்லேருந்து இப்படி மடிச்சுக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி உருட்டிக்கலாங்க. நீங்கள் கையில் போட்டு பிரட்டி எடுத்தீங்க அப்படின்னா அடுத்த ப்ரெட்டை செய்யும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கை கழுவி கழுவி செய்கிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இப்போ போண்டா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. சூடானதை போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சுங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற போண்டா வந்து செத்திக்கலாங்க. இந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் கொஞ்சம் குறைய வரைக்கும் விட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போயிட்டு குழந்தைங்க ஈவினிங் டைம் வருவாங்க, நல்லா பசியோடு வருவாங்க. அந்த டைமில் நம்ம வீட்டில் ப்ரெட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம வீட்டில் வச்சுருப்போங்க. அப்போ டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஃபுல்ஃபில்லான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குங்க. பார்த்திங்க அப்படின்னா இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சுங்க. இப்போ நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா கலந்து விட்டு அந்த மாதிரி வேக வச்சுக்கணுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். இந்த கலரில் மேலே இருக்கணுங்க. அடுத்து இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, ரெண்டாவது பேட்சும் நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே போட்டு எடுத்துக்கலாங்க. நம்மளுடைய ப்ரெட் வெஜிடபிள் போண்டா வந்து சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்பவே பிரமாதமாக இருக்குதுங்க. மேலே எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்மூத்தாக நல்லா இருக்குதுங்க. பார்த்தீங்களா?
இது கூட வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாங்க.
குழந்தைகளுக்கெல்லாம் அதுதான் ரொம்ப பிடிக்கும். நம்ம பெரியவங்க வந்து இது சட்னியோட கூட சாப்பிட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். தேங்காய் சட்னி, கார சட்னி எதுவுமே நல்லா இருக்குங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாங்க. வாவ், சூப்பராக இருக்குதுங்க. மேலே எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்வீட்டாகவும் உள்ளே வந்து ஒரு காரமாகவும் சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.